Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிப்பு, அரசியல் அப்படின்னு ரெண்டுத்திலுமே கலக்கிட்டு இருக்காரு. 15 நாட்கள் நடிப்புக்காக, மற்ற 15 நாட்கள் அரசியலுக்காக அப்படின்னு ஒரு மாதத்தை பிரித்து வைத்து வேலை செய்து கொண்டும் இருக்காராம். அதனாலதான் அவ்வப்போது இவருடைய படங்களின் அப்டேட்டுகளும் அரசியல் ரீதியான ஒரு சில தகவல்களுமே வெளியாகி கொண்டிருக்கு. இந்த வேலையில பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan திரைப்படத்துடைய 4வது கட்ட படப்பிடிப்பு சென்னையில மிக முக்கிய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புல அண்மையில Thalapathy Vijay அவர்கள் கலந்து கொண்டதாக ஒரு செய்தி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த வேலையில பாத்தீங்கன்னா தற்போது திடீரென தளபதி விஜயுடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தப்போவதாக ஒரு செய்தி சோசியல் மீடியாக்கள்ல அதிகமாகவே வைரலாகிட்டு இருக்கு. ஆனால் இதற்கு தளபதி தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதா. சோ ஜேசன் சஞ்சய்க்கு அப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் செய்யவில்லை. அவர் தற்போது அவருடைய படத்துல கவனத்தை செலுத்திட்டு இருக்காரு. சோ ஜேசன் சஞ்சய் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டும் இருக்காரு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா லைகா நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. சந்தீப் கிஷன் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறாரு. தமன் அவர்களுடைய இசையில இந்த படத்துடைய இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு வெளிநாடுகள்ல நடக்க போவதாக ஒரு சில தகவல் எல்லாம் வெளியாகி வைரலுமே ஆச்சு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.